கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தோன்னா what is over training. So ஜிம்மில் போய் நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறவங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஓவர் ட்ரைனிங்னா என்ன, ஸோ ஓவர் ட்ரைனிங் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன சைடு எஃபெக்ட்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸில் பார்த்தோன்னா நீங்கள் ஒரு புது இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ ஓவர் ட்ரைனிங்னா என்ன, ஓவர் ட்ரைனிங்னால என்னென்ன சைடு எஃபெக்ட் ஜிம்மில் நம்ம அதிகமாக ஒர்க் அவுட் செய்கிறதுனால வரப்போகுது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஓவர் ட்ரைனிங்னா நம்ம மசில்ஸுக்கு வந்து அதிகமாக ஓவர் ட்ரைன் பண்ணுறது தான். ஸோ இப்போ பார்த்தோன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து bicep curl bicep curl work out பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா மார்னிங்கும் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு மசில் நல்லா க்ரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்கும் பண்ணுவாங்க. ஸோ அதே பார்த்தோன்னா அடுத்த நாளும் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தடுத்த நாள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரே ஒர்க் அவுட்டை வந்து ஒரே மசில் பார்ட்டுக்கு வந்து ஒர்க் அவுட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா க்ரோ ஆகாது. ஸோ அது பார்த்தோன்னா வந்து ஓவர் ட்ரைனிங் ஆயிரும். ஸோ அதனால் உங்களோட மசில்ஸ் பார்த்தோன்னா வந்து க்ரோ ஆகுறதுக்கு, அதாவது நார்மலாக க்ரோ ஆகுறதுக்கு ஒரு சில வீக் பீரியட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால் பார்த்தோன்னா ஓவர் ட்ரைனிங் வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி புஷ்அப்ஸ் பண்ணுறீங்க, ஒரு மூணு செட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க இன்றைக்கி புஷ்அப்ஸ் ஒர்க் அவுட் அப்படின்னா, அடுத்த நாள் பார்த்தோன்னா வந்து மறுபடியும் அந்த புஷ்அப்ஸ் வந்து பண்ணக்கூடாது. ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து புஷ்அப்ஸ் பண்ணுறதுனால செஸ்ட் மசில்ஸ்லாம் க்ரோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அதே ஒர்க் அவுட் கொடுக்கறதுனால ஓவர் ட்ரைனிங் ஆகி உங்கள் மசில்ஸை நீங்களே டேமேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஆயிரும். அதாவது அது வளர்றதை நீங்கள் தடுக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஒரு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா அடுத்த நாளைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி பைசப்ஸ்க்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னா அடுத்த நாளுக்கு ஷோல்டருக்கு பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு பண்ணுங்கள், அப்புறம் அப்டமன் பண்ணுங்கள், அப்புறம் ஸ்குவாட்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் வந்து உங்கள் ஒர்க் அவுட் வந்து மாற்றிட்டே போங்க. ஸோ இந்த ஓவர் ட்ரைனிங்கில் உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்ட்டு அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் ஓவர் ட்ரைனிங் என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓவர் ட்ரைனிங்கில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓவர் ட்ரைனிங் நம்ம பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன சைட் எஃபெக்ட்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ சைட் எஃபெக்ட்ஸ் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு மசில் வந்து க்ரோ ஆகாது. அதாவது ஒரு சில டைம் பீரியட் வந்து நம்ம மசில் க்ரோ ஆகுறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த டைம் பீரியட் பார்த்தோன்னா வந்து ரொம்ப ப்ரோலாங்டாக நீடிச்சு போகலாம் உங்கள் மசில் க்ரோ ஆகுறதுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஓவர் ட்ரைனிங் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து முக்கியமான விஷயம் muscle soreness. So muscle soreness பார்த்தோன்னா அதிகமாக உங்களுக்கு ஏற்படும் நீங்கள் ஓவர் ட்ரைனிங் பண்ணுறதுனால. ஸோ முக்கியமாக லாஸ் ஆஃப் ஃபோக்கஸ். ஸோ எல்லா எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் பார்த்தோன்னா முன்னாடி வந்து ஃபோக்கஸாக இருப்பீங்க. ஸோ இந்த ஓவர் ட்ரைனிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாஸ் ஆஃப் ஃபோக்கஸ். ஸோ ஃபோக்கஸ்லேருந்து கொஞ்சம் உங்களுக்கு மைண்ட் வந்து லூ லாஸ் ஆகலாம். ஸோ அதை நீங்களே வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் வந்து ஓவர் ட்ரைனிங் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் அவுட்ஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக ஸ்லீப்பிங் இஷ்யூஸ் வந்து இருக்கும். ஸோ அதாவது தூக்கமின்மை. ஸோ எனக்குமே இது நிறையா தடவை நடந்திருக்கு. ஸோ நைட்லாம் பார்த்தோன்னா வந்து அதிகமாக தூக்கம் வராது. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவர் ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா struggling with training and performance. So நீங்கள் பார்த்தோன்னா வந்து இப்போ வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒர்க் அவுட் பார்த்தோன்னா வந்து அதிகமாக பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் ரொம்பவே சோம்பேறித்தனமாக பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்பவே கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ அதனால் பார்த்தோன்னா இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்தோன்னா ஓவர் ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்னொரு முக்கியமான சிம்டம்ஸ் பார்த்தோன்னா வந்து frequent colds and infection. So அடிக்கடி வந்து உங்களுக்கு கோல்ட் ஆகும், இன்ஃபெக்ஷன்லாம் பிடிச்சிக்கும், முக்கியமாக பெர்சிஸ்டன்ட் ஃபேட்டிக் ஆகும். ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவர் ட்ரைனிங் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் மறக்காமல் ஓவர் ட்ரைனிங் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு மசிலே க்ரோ ஆகாத மாதிரி, அதாவது உங்கள் மசில்லாம் பார்த்தோன்னா இறுகுன மாதிரி ஆயிரும், வளராது. ஸோ டைட்டு மட்டும்தான் ஆகும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்க இந்த மிஸ்டேக்ஸ்லேருந்து பாதுகாத்துக்க முடியும். ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, ஸோ கூட வந்து ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ அதனால தான் வந்து லைக் பண்ண சொல்கிறேன். So bye guys, see you in another video. Bye.